Hi தோழர்களே தோழிகளே, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அறிஞர் அண்ணா பத்தி தான். இன்னைக்கு tamilnaduல திராவிட கட்சிகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் அறிஞர் அண்ணா தான். அறிஞர் அண்ணா பத்தி மக்களுக்கு என்ன தெரியும் நாம ஃபர்ஸ்ட் கேட்டு தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். வாங்க போய் பார்க்கலாம். ஐயா, உங்களுக்கு அறிஞர் அண்ணா பத்தி ஏதாவது தெரியுமா?
பேரறிஞர் அண்ணா வந்து tamilnaduக்கு அவர் படித்த சட்ட திட்டங்கள்லாம் வகுத்து கொடுத்தவர் அவர் தான்.
ம் ம் ஆ
அதாவது வந்து அவர் வகுத்து கொடுத்தாலும் அதே கடைப்பிடிச்சது இந்த ரெண்டாவது முதல்வர்.
ம்
அவருக்கு எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்துட்டு தான் அவர் இறந்தார்.
ம்
மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பணியாற்றினார்.
ம் சரி.
மக்கள் பணி அவருக்கு மகேசன் பணி மாதிரி.
அவர் சொன்ன திட்டங்கள்.
அண்ணா, அறிஞர் அண்ணா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாதுங்க. அறிஞர் அண்ணா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அறிஞர் அண்ணா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதை விட சிறந்த மனிதர். tamilnaduடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட பொது உடைமை கருத்தை கொண்டு வந்த தம் கார்பரேஷனை பொது உடைமை கருத்தை கொண்டு வந்த புரட்சி புரட்சியான ஒரு மனித நேரம் பேரறிஞர் அண்ணா. நம்ம உலகம் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய தந்தை பெரியாரை வழிகாட்டியாக வந்து நீ tamilnaduஐ நிலைநிறுத்தக்கூடிய பேரறிஞர் அண்ணா இன்னைக்கு நமக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டு இன்னைக்கு ஒரு கட்சி அமைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை கொண்டு வந்து சிறந்த வெளியில் கொண்டு வந்த மிகப்பெரிய தலைவர் தான். கார்பரேஷனை பொதுவுடைமையாக்கிய ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர்.
அண்ணா, அறிஞர் அண்ணா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அண்ணாவை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது.
அண்ணா பத்தி எதுவும் தெரியாதுங்க. அண்ணா, அறிஞர் அண்ணா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அறிஞர் அண்ணா tamilnaduஇன் முதல்வர், நிறைய சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தவர்,
ஆ சரி. ஆ
வெளிநாட்டெலாம் போய் நல்ல பேர் வாங்கி மக்களுக்கு நிறைய நல்லது செய்தவர்.
ம் ம் அண்ணா, அறிஞர் அண்ணா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்தார்.
ம் ம்
அறிஞர் அண்ணா மக்களுக்கு நல்லா பணியாற்றினார்.
அவரால் காலையில்.
ம்
நல்ல திட்டங்களை வந்து வகுத்தார்.
ம்
ஊர் மக்களுக்கு கா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ அறிஞர் அண்ணா பத்தி நாம மக்களை கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது நல்லது செஞ்சுருக்காங்க.
அதே போல அறிஞர் அண்ணா பத்தி எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். அறிஞர் அண்ணா வந்து tamilnaduல எழுநூறு முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு தமிழ் சொற்பொழிவுகளை அவர் உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நானூறு ஆங்கில சொற்பொழிவுகளை அவர் உருவாக்கியிருக்காரு. ஆறு முறை அவரு சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு. ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு ஆவணப்படுத்தப்பட்ட கட்டுரைகளை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முன்னூத்தி பதினாறு தம்பிகளுக்கு கடிதம் என்கிற நூலை உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் நூத்தி இருபத்தி ஒன்பது ஆங்கில கட்டுரைகளை அவர் எழுதியிருக்காரு. நூத்தி பதிமூணு சிறுகதைகளும் எழுபத்தி ஏழு கவிதைகளும் ஆஹ் இருபத்தி மூணு குறு நாவல்களையும் அப்புறம் நாலு தடை செய்யப்பட்ட நூல்களையும் அவரு எழுதியிருக்காரு. தமிழ்நாட்டுல திராவிட கட்சியில முதல் முறையாக முதலமைச்சராக இருந்தது அறிஞர் அண்ணா தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேரு வாங்கி கொடுத்தது அவர்தான். அதே போல தமிழ்நாட்டோட லோகோல வாய்மையே வெல்லும் என்கிற ஒரு சின்னத்தை உருவாக்கியவரும் அவர்தான். வெறும் ரெண்டே ரெண்டு வருஷத்துல அறிஞர் அண்ணா வந்து இங்க பல மாற்றங்களை உருவாக்கி இருக்காரு. அதாவது இவர் வெறும் எழுநூறு நாள் தான் முதலமைச்சரா இருந்தாரு. அந்த எழுநூறு நாட்கள்லயே இங்க பல மாற்றங்களையும் திராவிட கட்சிகளை உருவாக்கத்தையும் மிகப்பெரிய வலிமைப்படுத்தினாரு. இன்னைக்கு முக்கிய காரணமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமா இன்னைக்கு அறிஞர் அண்ணாவும் திகழ்றாரு. அறிஞர் அண்ணானுடைய அரசியல் வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய புரட்சிகளையும் திராவிட முன்னேற்றத்தையும் அவர் போட்ட விதையில தான் இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் உருவானது.